அத்தியாயம் பதினெட்டு. உரிமைக்கான போராட்டம். அலிஷாவை தன்னுடன் அழைத்து கொண்டு அங்கே இருந்து சென்றாள் ராஜகுமாரி. கல்லூரி முடிந்ததும் ராஜகுமாரிக்காக அலிஷா காத்திருக்கும் இடத்திற்கு இருவரும் சென்றார்கள். அலிஷா, உன்னை போல் தான் உன் பெற்றோரும் இருப்பார்கள். நீ ஆரம்பத்தில் புரிந்து கொள்ளவில்லை, இப்பொழுது புரிந்து கொண்டாய். அதுபோல் அவர்களும் புரிந்து கொள்வார்கள். கவலைப்படாதே. இல்லை ராஜகுமாரி, நீ நினைப்பது போல் அவர்கள் இல்லை. அவர்கள் இந்த விஷயத்தில் என்றும் மனம் மாற மாட்டார்கள். எதை வைத்து அவ்வாறு சொல்கிறாய்? சின்ன வயதில் இருந்தே நான் அவர்களை கவனித்திருக்கிறேன். அவர்கள் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் அவ்வளவு தான். அது வேண்டாம் தான். என்ன ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சம்மதம் நமக்கு என்றும் கிடைக்காது. உன் பெற்றோருடன் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா? அவ்வாறு இல்லை என்றால் சொல், உன்னை நான் காலமெல்லாம் வைத்து காப்பாற்றுகிறேன். நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் அவர்களை விட்டு பிரிந்தால் தான் முடியும். வேண்டாம், எனக்கு அதில் விருப்பம் இல்லை. என்னால் உன்னுடன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்பதில் ஐயம் இல்லை. ஆனால் அவர்களை எதிர்த்து நாம் வாழ வேண்டாம். ஏன் அலிஷா? ஏனென்றால் என்னை நீயும் உன்னை நானும் பார்த்து கொள்வோம் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது. என் பெற்றோரை விட்டுவிட்டு என்னாலும் உன் இனத்தோரை விட்டுவிட்டு உன்னாலும் வாழ முடியும். ஆனால் நம்மை போன்றோரை எல்லோரும் இதுபோல் வாழ முடியுமா என்பது தான் என் கேள்வி. புரியவில்லை அலிஷா, என்ன சொல்கிறாய்? மனித இனத்தை சேர்ந்தோரை உன்னை போல் பலரும் காதலித்து இருக்கலாம். உன் இன கொள்கைக்கு பயந்து அவர்கள் அதை மூடி மறைத்திருக்கலாம். அதுபோல் பெண்ணை நேசிக்கும் பெண்ணாக நான் இருப்பது போல் கண்ணுக்கு தெரியாமல் பல பெண்கள் இருக்கலாம். ஊர் உலகம் என்ன நினைக்கும் என்று அவர்களும் அவர்கள் ஆசையை தியாகம் செய்திருக்கலாம். இனியும் அது நடக்க கூடாது என்பது தான் என் ஆசை. அதற்காக நாம் போராட வேண்டும். நம் திருமணம் என் பெற்றோரின் அனுமதியுடன் மட்டும் இல்லை, உன் இனத்தோரின் அனுமதியுடனும் நடக்க வேண்டும் என்று அலிஷா சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் அது கனவிலும் நடக்காது என்று ராஜகுமாரி கூறினாள். உறுதியான எண்ணம் இருந்தால் எதுவும் சாத்தியமா தான். ஆம், என் இனத்தோரும் அவர்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் முன் நம் ஆசை நிராசையாகி விடுகிறது. அவ்வாறு ஆக நான் விட மாட்டேன் ராஜகுமாரி. என் முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன். அலிஷா, என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் நீ? உன் பெற்றோரையே நம்மால் மாற்ற முடியவில்லை. பின் எவ்வாறு ஊர் உலகத்தை மாற்ற முடியும்? ஒருவேளை மனித இனம் அதை ஏற்று கொண்டாலும் எங்கள் இனம் அதை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளாது.
அதை நீ முதலில் புரிந்து கொள். ராஜகுமாரிக்கு சற்று நெருக்கமாக சென்று விட்டு அவள் முகத்தை அன்புடன் பார்த்தவாறு, டேய், கொஞ்சம் நீ யோசித்து பார். நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா? அல்லது நீ இல்லாமல் தான் என்னால் வாழ முடியுமா? இதுபோல் பலரும் உண்மையான அன்புடன் காதல் செய்கிறார்கள். குடும்பம், சமூகம் என்று பல இடையூறு அவர்கள் காதலை பிரித்து விடுகிறது. நம்மை போல் அவர்களும் சேர்ந்து வாழ வேண்டும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், என்னுடன் வா ராஜகுமாரி, நாம் சேர்ந்து இதற்காக போராடலாம் என்று அலிஷா கூறினாள். அலிஷா, நீ நினைப்பது போல் இது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. இதில் நமக்கு சாதகமாக ஒருவர் கூட வரமாட்டார். எனக்கு நம்பிக்கை உள்ளது. நான் சொல்வதை கேள். நம் அலைபேசியில் உள்ள இணைய குழுக்களில் நமது கல்யாண அழைப்பிதழை அனுப்பலாம். அதனுடன் பெண்ணாகிய நான் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன். அதுபோல் நான் கல்யாணம் செய்ய போகும் பெண் ஒரு காட்டேரி இனத்தை சேர்ந்தவள். மனித இனத்தில் பெண்ணும் பெண்ணும் அல்லது ஆணும் ஆணும் கல்யாணம் செய்வது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படாத விஷயமோ அதுபோல் தான் காட்டேரி இனத்தில் மனித இனத்தை சேர்ந்தோரை திருமணம் செய்வது என்பது. நாங்கள் இருவரும் அந்த கொள்கையை மீறப் போகிறோம். காதல் என்பது மனதின் விருப்பம். அது எதன் மீதும் வரலாம். இதன் மீது தான் வரவேண்டும் என்பதை நாங்கள் மறுக்கிறோம். எங்கள் திருமணம் லூனா கடற்கரையில் வைத்து நடைபெறப் போகிறது. இதற்கு அனைவரும் வருகை தரவேண்டும் என்பது எங்கள் ஆசை. எங்களைப் போல் ஆசை கொண்ட உள்ளங்கள் கட்டாயம் இதில் கலந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு தரவேண்டும் என்ற செய்தியையும் சேர்த்து அனுப்பலாம் என்று அலிஷா சொன்னதும் ராஜகுமாரி சிறிது நேரம் யோசித்துவிட்டு சம்மதம் தெரிவித்தாள். அதுபோல் இருவரும் தாங்கள் இருக்கும் இணைய குழு, சமூக வலைத்தளம் என்று அனைத்திலும் அவர்களது திருமண அழைப்பிதழ் மற்றும் அந்த முக்கிய செய்தியையும் அனுப்பினார்கள். அன்றைய நாளில் இருந்து இரண்டாவது நாள் காலையில் அந்த திருமணம் நடக்க இருக்கிறது. வினோதமான செய்திகள் எப்பொழுதும் வேகமாக பரவும் என்பதனால் இவர்கள் அனுப்பிய செய்தி காட்டு தீ போல் பரவியது. பலரும் இதற்கு தங்கள் கருத்தினை கூறினார்கள். ஆனால் அதில் ஒருவர் கூட இதற்கு ஆதரவாக கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் காட்டேரி என்று ஒரு இனம் இல்லை, இந்த பெண்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்றும் பலரும் கேலி செய்யத் தொடங்கினார்கள். அலிஷாவிற்கு அவளது தொடர்பில் உள்ள அனைவரும் அழைப்பு விடுத்தும் செய்தி அனுப்பியும் அறிவுரை என்ற பெயரில் காயப்படுத்தினார்கள். மனித இனம் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் நேரம் இன்னொரு பக்கம் காட்டேரி இனத்தோர் இவர்கள் இருவரையும் விபத்து போல் கொலை செய்ய திட்டமிட்டார்கள். ஆம், இந்த திருமணத்தால் அவர்கள் இனம் அழிந்து போவதை அவர்கள் விரும்பவில்லை.